Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. வியூ சரியாக போல, என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதித்யாவுக்கு கரெக்டாக வந்து ஆதி சட்டை போட்டிருக்க மாதிரியே வேஷ்டி சட்டை போட்டிருக்க மாதிரியே இந்த பக்கம் தன்னோட பையனுக்கும் வந்து வேஷ்டி சட்டை அழகாக க்யூட்டாக வந்து ஒரே மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க. இதை வந்து கரெக்டாக பாரதியும் சரி மித்ராவும் ரெண்டு பேரும் வந்து பார்க்குறாங்க. மாடியிலேருந்து இறங்கி வரப்போ கையை பிடிச்சிட்டு அப்படியே அப்பாவும் பையனும் ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் அட்டகாசமாக இருக்குல்ல பாத்தியா, இதுதான் வந்து இயற்கை வந்து இவங்களுக்கு வந்து சொல்கிற விஷயம், பாரதி இப்பயாவது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. என்னடா இது, இவங்களை பிரிக்கிறதுக்காக வந்து அப்பா பையனை நான் ஒவ்வொரு விஷயமா செஞ்சால் கடைசியில் இவங்க இப்படி வந்து இணை பிரியாமல் வந்து நாளுக்கு நாள் இவங்க அன்பு கூடிக்கிட்டே போயிட்டுருக்கே. மித்ரா வா ஆதி, உனக்காக வந்து நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறப்ப நிச்சயமாக நீ இல்லாமல் நான் எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவிட்டு இந்த பக்கம் வந்து மித்ரா பக்கத்தில் வந்து நிற்க சொல்கிறாங்க. ஆதியும் வந்து கரெக்டாக அந்த டேபிள் முன்னாடி வந்து கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே இந்த பக்கம் ஆதித்யா வந்து பேசுகிறாங்க. அப்பா எப்போவுமே வந்து நீங்கள் எனக்காக வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரியே வந்து எனக்காக வந்து ஒவ்வொரு வந்து கிஃப்ட்டு வேணும் ஏதாவது கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பெரிய கிஃப்ட்டு இப்போ பாரு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க பாரதி வந்து. என்ன பேசுகிறீங்க பாரதி, நான் இன்னும் வந்து அவனுக்காக வெறும் வந்து ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்து கொடுத்தேன், அதுக்கு போய் வந்து நான் என்னமோ செஞ்சு பெருசாக செஞ்ச மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா வந்து ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு மித்ரா கிட்ட சொல்கிறப்ப உடனே வந்து டக்குன்னு ஆதி வந்து செயினை எடுக்கிறாங்க. பாத்தியா ஆதி வந்து மித்ராக்கு செயின் கொடுக்குற நிலைமைக்கெல்லாம் வந்திருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, இரு அவசரப்படாத, அவன் யாருக்கு கொடுக்க போகிறான்னு இன்னும் தெரில, சொல்ல முடியாது. பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க பாட்டி, உன் கழுத்துக்கு போட்டு விட்டாலும் போ ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மித்ரா வந்து என்ன நமக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு வந்து கழுத்தை வந்து காட்டுறாங்க செயின் போடலான்ட்டு. ஆதித்யா இது உனக்காக நான் ஆசை ஆசையாக கடை கடையாக ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்தது, இந்த செயினை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதித்யாவுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்றப்ப ஆ ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி எதுக்காக வந்து ஆதித்யா தேவையில்லாமல் வந்து அவர்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்பா கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் சும்மா பேசக்கூடாது பாரதி, இது வந்து நான் என்னோட திருப்திக்காக அவனுக்காக ஆசையாக நான் கொடுக்குறது, அதை வேண்டான்னு சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு உரிமை கிடையாது, இது அவனுக்கான நான் செஞ்சு செய்ய வேண்டிய கடமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா மித்ராவால் சுத்தமாக வந்து ஜீரணிக்கவே முடியல, ஏற்றுக்க முடியல. தனக்கு கொடுப்பான்னு பார்த்தா இவன் என்னடான்னா இவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது, இந்த ஆதி வந்து எப்போ பார்த்தாலும் ஒவ்வொருத்தரையும் நமக்கு ஆசை காட்டி ஏமாற்றிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவனை போய் வந்து நம்ம இவனுக்காக பத்து வருஷம் காதலிச்சிருக்கோம், ஆனால் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஆதி வந்து அதை பற்றி கொஞ்சம் கூட வந்து மித்ரா பக்கம் வந்து கண்டுக்காமல் இந்த பக்கம் ஆதித்யா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து இருந்தாலும் சார் நீங்கள் இவ்வளோலாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா, ஆதித்யா வந்து எங்கள் வீட்டு பையன், எப்போ என் அம்மா வந்து என் குடும்பத்தில் ஒருத்தனாக வந்து ஆதித்யாவை வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஏற்றுக்கிட்டாங்களோ, அப்படி இருக்க சூழ்நிலையில் அவனை வந்து நான் விட்டு கொடுக்க முடியுமா என்ன? இந்நேரத்துக்கு என் அம்மா மட்டும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ஆதித்யாவுக்கு என் பேரில் உள்ள பாதி சொத்தை எழுதி வச்சுருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது அப்படின்னு வந்து இந்த பக்கம் அதிரடியாக ஒரு சொன்னோன்னே, என்னது சொத்து எல்லாத்தையும் எழுதி வைக்க போகிறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ஆதி அப்படிங்கிற மாதிரி மித்ரா வந்து சொன்னோன்னே, கொஞ்சம் அமைதியாயிரு, எதை செய்கிறதா இருந்தாலும் என் அம்மா வந்து எனக்கு செஞ்சுருப்பாங்கல்ல, அதைத்தான் நான் சொன்னேன். என் அம்மா இந்த இடத்துல இருந்து அவனோட ஆசீர்வாதம் முழுசாக வந்து இந்த பக்கம் வந்து ஆதித்யாவுக்கு கிடச்சிருக்கு, அது எனக்கு நல்லாவே வந்து உணர முடியுது. அன்றைக்கியே நான் சொல்லியிருக்கணும். அவன் மட்டும் கிடையாது, நீங்கள் ஒட்டுமொத்த பேருமே வந்து என் குடும்பத்தில் ஒருத்தன் தான். எனக்காக என் அம்மா இல்லைங்கிற வருத்தத்தை முழுசாக போக்குனதே வந்து நீங்கள் எல்லாரும் உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும், அலமேலு பாட்டிக்கிட்டேயும் லட்சுமி அம்மாக்கிட்டையும் சரி பாரதிக்கிட்டேயும் தமிழ் எல்லாருக்கிட்டேயுமே என்னோடய அம்மாவோட வந்து குணத்தை வந்து உணர்றேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு இந்த பக்கம் ஆதித்யா வந்து இந்த பக்கம் கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் பாட்டியும் சரி லக்ஷ்மி ரெண்டு பேரும் வந்து நம்ம நினச்சதை விட கூடிய சீக்கிரம் வந்து எல்லாமே வந்து நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த மித்ராவை வந்து ஆதி வந்து சொத்தை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் போருமே, இந்த மித்ரா முகம் மாறினதை பார்க்கணுமே, நீ இதை தவிச்சு போயிட்டான்னே சொல்லிடலாம். அப்போ ஆதியோட சொத்தை எப்படியாவது வந்து கைப்பற்றணுங்கிறதுக்கும் முக்கிய காரணமாக இருக்கும் ஆதித்யா வந்து தடுக்கிறாங்கிறதுனால மட்டும் அவளுக்கு வந்து பிடிக்கல. நம்ம பசங்களை வந்து நல்லபடியாக பத்திரமா வந்து நம்ம கூடயே வச்சுக்கணும், இந்த மித்ரா ரொம்ப வந்து மோசமானவ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக ஆதித்யா கிட்டக்க போயிட்டு, அம்மா எனக்கு அப்பா வாங்கி கொடுத்த செயின் நல்லா இருக்கா அப்படின்னு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஆதித்யாவுக்கு வந்து பிறந்தநாள் ஆதித்யாவுக்கு இந்த பக்கம் கன்னத்தில் வந்து நம்ம பாரதி முத்தம் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் இந்த பக்கம் தமிழும் அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.